இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான், இந்துக்கள் டாஸ்மாக் சாராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான். இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம உறுதிமொழி எடுப்போங்க, இந்து இந்துன்னு நினைச்சு ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும், ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட. அட எழுபத்தஞ்சு வருஷமா தானே இந்த நாசமா போன இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே, ஜாதிக்கு ஓட்டு போட்ட, கட்சிக்கு ஓட்டு போட்ட, சின்னத்துக்கு ஓட்டு போட்ட, சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட, சின்னத்தனமா ஓட்டு போட்ட, ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்ட, நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்ட. இந்துக்காக, இந்து தர்மத்துக்காக, இந்த முருகனுக்காக, இந்த அரோகராக்காக, இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ, ஒரு தடவை ஓட்டு போடு. ஏன் போட மாட்டியா நீ? இது ஓன் தர்மம் இல்லையா? அது என்ன இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா? இது ஓன் தர்மம் இல்லையா? ஓன் முருகன் இல்லையா? ஓன் அரோகரா இல்லையா? ஓன் காவடி இல்லையா? அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி. அதுக்கு தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றோம். ஓட்டு போடுங்க. இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல. விவேகானந்தர் சிக்காகோலே சொல்றார். சிக்காகோல கேட்கிறாங்க, இந்து மதத்தில் சகிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. விவேகானந்தர் பதில் சொல்றார், அமெரிக்கால இந்து மதம் சகிப்புத்தன்மை அற்ற மதம்ங்கிறார். சகிப்புத்தன்மை இல்லாத மதம் இந்து மதம். கேட்கிறவங்களாம் ஆச்சரியம், எப்படிங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு வெளிப்படையா மைக்கில் பேசுறீங்களே, ஆன் ரெக்கார்டு சொல்றீங்களே, எங்ககிட்ட டாலரன்ஸ் இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, முதல்ல நீ சகிப்புத்தன்மைனா என்னன்னு அதுக்கு வரையறைய சொல்லு, டிஃபைன் பண்ணு அப்படிங்கிறார். சகிப்புத்தன்மைனா என்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது தான் சகிப்புத்தன்மை. அப்படித்தானப்பா? வீட்டில் சமையல் நல்லா இல்லை, வாயில் வச்சாலே உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, புளிக்குது, ஆனாலும் சூப்பர்மா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், சகிச்சுக்கிறோம் சாப்பாட்டை. கையில் ஒரு பெரிய ஆறாத காயம் இருக்குது, வலிக்குது, சீல் கட்டியிருக்கு, அந்த வலியை நான் சகிச்சுக்கிறேன். எனக்கு பிடிக்கல அந்த காயம் இருக்கிற, சீக்கிரம் ஆறணும்னு நினைக்கிறேன், அந்த காயம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சகிச்சுக்கிறேன். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள்லாம் சகிச்சுக்கிறீங்க, வேற வழி இல்லை. அர்ஜுன சம்பத் பேசுகிற வரைக்கும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கேன், சகிச்சுக்கிறான். இதுதான் சகிப்புத்தன்மை. எனக்கு அதை பிடிக்கவில்லை, நான் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. இந்து மதத்தில் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இல்லை. இந்த நாட்டில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அந்த மதங்கள் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இந்து மதத்தில் இல்லை. அது இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ அத்துணை மதங்களையும் நாங்கள் ஏற்று கொண்டாடுகிற மதம் இந்து தர்மம். அதனால இது சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பெருந்தன்மைன்னு சொல்றார். அதனால தான் சொல்றேன், இந்து சக்தியோ இந்து பக்தியோ எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எல்லா ஜாதிகளையும் ஒன்றிணைப்பது.
இந்து முஸ்லீம் ஒற்றுமைனா செக்குலர், இந்து ஒற்றுமைனா கம்யூனல், அப்படி இல்லை. எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது செக்குலரோ, இந்து ஒற்றுமை என்பதும் செக்குலர் தான். அதுவும் ஆன்மீகம் தான். செக்குலர்ன்றதை விட அதுவும் ஆன்மீகம் தான், ஸ்பிரிச்சுவல். இது யாருக்கும் எதிரானதல்ல. என் தர்மத்தை, என் பாரம்பரியத்தை, என் பண்பாட்டை, என் ஆலயத்தை, என் கடவுள்களை அதனுடைய பொலிவு குறையாமல் புகழ் மங்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு இந்துவும் நினைத்தால் அது இந்து சக்தி. அதை உருவாக்குறதுக்கு தான் இது மாதிரியான கூட்டம். அப்படி இல்லைன்னா இவங்க பேசிட்டே இருப்பாங்க. தமிழ்நா இந்துன்னு யாருமே இல்லைம்பா, தமிழர் மெய்யியல் தனிம்பா. அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, தமிழர் மெய்யியல் தனி. கிருஷ்ணன்னு சொன்னா அது வட இந்திய திணிப்பு, மாயோன்னு சொன்னா அது தமிழர் மெய்யியல், கார்த்திகேயன்னு சொன்னா அது வேற வடமொழி திணிப்பு, ஆரிய நாகரிகம், ஆரிய கடவுள். முருகன்னு சொன்னா அது தமிழ் கடவுள். என்னென்னமோ சொல்லி குழப்பம். நம்மாலும் வாயில் ஐ ஐஸ் புருட்டை வச்சுக்கிட்டு இப்படியே கேட்டுட்டு நல்லா தானே சொல்றாரு அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பான். இன்னைக்கு இந்த தவத்திரு அடிகளார்கள்லாம் ரொம்ப பெரிய கடமை இருக்கு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் கூட ஆதீனங்களும் அடிகளார்களும் சரியான பதில் கொடுக்கணும். ஒரு காலத்தில் நாத்திகத்துக்கு எதிராக மாத்திரம்தான் பேசினாங்க நமது ஆன்மீக பெரியோர்கள், கடவுள் உண்டு இல்லை என்கிற கருத்துக்கு மறுப்பா. இன்னைக்கு அதை தாண்டி அவன் கடவுள் இல்லை என்று சொல்றது இல்லை, இது தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். முருகன் தமிழ் கடவுள் இல்லை, என்ன பெரிய கண்டுபிடிப்பாங்க. திருக்குறள் வந்து இந்து மதத்துக்கான புத்தகம் இல்லை, அது வேற வேற மதங்களுடைய தொகுப்பு அதுக்கு இருக்கு. நாங்களும் அதுதான் சொல்றோம், இது திருக்குறள் உலக பொதுமறை இல்லைன்னு தான் நான் பல கூட்டங்களில் சொல்லிட்டு இருக்கேன். ஒருவருக்கு ஒரு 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 முறைக்கு தான் கற்ற ஒருமைக்கு தான் கற்ற கல்வி எருமைக்கு எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு வள்ளுவர் சொல்றாரு. ஏழு ஜென்மத்துக்கும் வரும்னு சொல்றாரு. ஏழு ஜென்மம் என்பதை அடுத்தடுத்த ஜென்மம் என்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரே தர்மம் இந்து தர்மம் தான். அது எப்படி உலக பொதுமறையா இருக்கும்? வேற எந்த மதங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்து மதத்துல தான் மறுஜென்ம கோட்பாடு இருக்கு. இப்ப செத்தா அடுத்து நான் பிறப்பேன், மீண்டும் மீண்டும் பிறப்பேன், புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு ஆதிசங்கரர் சொல்றார். திரும்ப திரும்ப பிறப்பேன். அதை ஏற்றுக்கொள்கிறது திருக்குறள். பிறகு எப்படி அது உலக பொதுமறை? அது இந்து தர்மத்தினுடைய ஒரு டெக்ஸ்ட், பிரம்மாண்டமான டெக்ஸ்ட், உலகமே ஏற்று தொழுகிற ஒரு டெக்ஸ்ட் திருவள்ளுவர் திருக்குறள். இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான்.
முருகன் தமிழ் கடவுளா, ஆனால் அவங்க அப்பன் சிவன் இல்லையா, கண்டுபிடிச்சிருக்கான். எங்கேயோ ஹைதராபாத்தில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணியிருக்கான் முருகனுக்கு. அந்த ஹைதராபாத் லேப் ரிப்போர்ட் வந்திருக்கு, சிவபெருமான் அப்பா இல்லை, பார்வதி அம்மா இல்லை. உண்மைதான், நீ ஹைதராபாத் லேப் இல்லை, சிக்காகோ லேபில் கூட போய் டெஸ்ட் பண்ண. கருவில் பிறந்தவன் தான்டா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண முடியும். நெற்றி கண்ணுலேருந்து பிறந்தவனுக்கு எப்படா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவ? என்ன டெஸ்ட் பண்ணுவ? முருகன் கருவிலிருந்து பிறந்தவர் இல்லை, கண்ணுலேருந்து பிறந்தவர். நீ எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியாது. திருமுருகாற்றுப்படையில், திருமுருகாற்றுப்படைன்றது சங்க இலக்கியம். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான். முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிறது திருமுருகாற்றுப்படையில். சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பதானே வந்துச்சு, முன் நானூறு வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம், ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்துல இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்கள்ல இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர் அகநானூர் சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம். ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருவார் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடிப்போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. அகநானூர்ல இருக்கு. காயசண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார். காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது. அதற்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன தெரியுமா? ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே, எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானர சேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன், அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறான்னு மணிமேகலையில் இருக்கு. மணிமேகலை சங்க இலக்கியம், ஐந்து பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை.
ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு. நான் பக்தி இலக்கியங்களை பற்றியே பேசவில்லை. என்னை விட இதை பற்றி ரொம்ப நன்றாக அண்ணன் அர்ஜுன் சம்பத் பேசுவாங்க, அவர் இதில் அத்தாரிட்டி. அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு. முருகன்னா என்ன பேரு? முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம். முருகல் முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமல்ல, நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த வார்த்தை வந்தது? ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம், கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க. கந்தம், சுகந்தம் தர்ப்பயாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. கந்தம்னா நறுமணம், கந்தம். அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? முருகனுடைய சிறப்பு பாருங்க. அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க. எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல, அப்படி ஓடுற குணமுள்ளவன் முருகன். அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். ஒரு பந்து அப்படி மேலே வந்து எறிகிறீங்க, தரையில் பட்டோன்னு அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல, அப்படி ஆ அதுதான் ஸ்கந்தம்ன்றது. எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீட்டுற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன். எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுபவன் ஸ்கந்தன். அவன் இங்கே வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ஜனநாயக சம்ஹாரம். எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சம்ஹாரமே, சூரசம்ஹாரமே. வாக்களித்து வீழ்த்தணும். ஜனநாயகத்தில் வாக்குக்கு வாக்குச்சீட்டுக்கு உள்ள பலம் இருக்கே, இது ஆயிரம் அணுகுண்டை விட பலம் வாய்ந்தது, ஆயிரம் துப்பாக்கிகளோட பலம் வாய்ந்தது. Ballot is more powerful than the bullet. இது தெரியும் நமக்கு. இது தெரியாதனால தான் பல இயக்கங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க இலக்கை அடைய முடியல, ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்குலாம், மக்கள் சக்தி தெரியல. அதான் ஸ்கந்தம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில வியாசர் எழுதினார்னு சொல்றாங்க. மூணு வால்யூம். முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் சொல்றானே, முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் மூணு பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? இதுக்கு பழனியில் ஆகஸ்ட் மாதம் நீங்க நடத்த போற உங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராஃபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தது, ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டில் சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னென்ன ஒரு வழக்கம், ஒரு ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிடும். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார் அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்துல ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படியே எண்ணூறு முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில். எண்ணூறு கோவில். நீ தமிழ்நாட்டில் ஆறு கோயில் தான் வச்சிருக்க முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய, ஒரு பத்தொன்பது கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். எண்ணூறு கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது. மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. எண்ணூறு ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை எட்டு ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகன்கிற முத்தமிழ் முருகன் இல்லடா, மூவுலகுக்கும் முருகன் அவர். மூவுலகன் முருகன்னு சொல்லு.